சீத்தா பழத்தை முந்திரி பழம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எப்பப்பப்பா எவ்வளவோ கமெண்ட்ஸ். கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த பேர் தப்பானது, அதனால பதிவை மாற்றி போடுறதுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா என்னை திட்டி கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா இது எல்லா ஊர்லேயுமே seethapalam தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பழத்தோட அல்லது மரத்தோட பேருன்னா மூதாதையர்கள் வச்சது. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மிடாலம் பக்கம் எங்கள் ஹஸ்பண்ட் ஊர், என் அம்மாவோட ஊர் வந்து மார்த்தாண்டம் பக்கம். இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து சீத்தாப்பழத்தை முந்திரி பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்போ நாகர்கோவில் வந்த பிறகு இங்கே வந்தால் தான் பாஞ்சி பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்ன வயசுல எங்களுக்கு இது வந்து முந்திரி பழம்னு தான் தெரியும், சீத்தாப்பழம்னு தெரியாது. லேட்டாக இப்போ தான் தெரிய வருது. கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களோட திங்கிங் என்னன்னா, நான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன் இந்த பழம் வந்து முந்திரி கொட்டையோட பழம், இதை எங்கள் ஊரில் வந்து கொல்லாம்பழம்னு சொல்லுவோம். அதனால தான் எனக்கு இதில் எந்த டிஃப்ரெண்ட்டும் தோணலை. ஆனால் அவங்களுக்கு முந்திரி பழம்னு சொன்னோன்னா இந்த முந்திரி கொட்டையோட பழத்தை அவங்க நினைக்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் ஊரில் சீத்தா பழத்தை முந்திரி பழம்னா நீங்கள் நினைக்கிற அந்த முந்திரி கொட்டையோட பழத்தை வந்து கொல்லாம்பழம்னு சொல்லுவோம். அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. இதை கிளியர் பண்ணதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நன்றி.